படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலையை கண்டித்து தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி எதிர்க்கட்சிகளும் கண்டனங்களை பதிவு செய்திருந்தனர். பல்வேறு போராட்டங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த படுகொலையை கண்டித்து நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அலுவலகம் முன்பாக தற்பொழுது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் தற்பொழுது ஜகுபர் அலி மரணத்திற்கு நீதி கேட்டு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அலுவலகம் எதிராக இன்னும் சற்று நேரத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெறுகின்றது. சமூக ஆர்வலரான ஜகுபர் அலியின் மரணத்திற்கு நீதி கேட்டு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். அதற்கான முன்னேற்பாடான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. சமூக ஆர்வலரும் கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடியவருமான ஜகபர் அலியின் மரணத்திற்கு நீதி கேட்டு இந்த போராட்டமானது, இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது இன்னும் சிறு நேரத்தில் நடைபெற இருக்கின்றது.